ஜனவரி பத்து Veera serial வரக்கூடிய எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ராகவனை காப்பாற்றணுங்கிறதுக்காக பழிய சுமந்துக்கிட்டு வீட்டை விட்டு வெளியே கிளம்பி போயிட்டாங்க மாறன். எல்லா உண்மையுமே தெரிஞ்ச வீரா மாறனை தடுக்காமையே நிக்கிறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு ராமச்சந்திரனை தனியா பார்த்து பேசுறதுக்காக வீரா போறாங்க. மாமா, நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்றாங்க. வாமா வீரா, இந்த வீட்டுக்குள்ள ஒவ்வொரு பிரச்சனை ஒவ்வொரு நாளும் நடந்துகிட்டு இருக்குது. நீ இப்ப எதை பத்தி சொல்ல போறேன்னு எனக்கு தெரியல. இருந்தாலும் நான் இப்ப ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறேன். சீக்கிரமா சொல்லிட்டு இங்க இருந்து கிளம்பு அப்படின்னு சொல்லிடுறாங்க. மாமா, உங்க பணத்தை திருடுனது மாறன் இல்ல, ராகவ மாமா தான். நான் அதை என் கண்ணால பார்த்தேன் அப்படின்னு சொல்றாங்க வீரா. என்னம்மா வீரா, ஒரு திருடனோட சேர்ந்துக்கிட்டு நீயும் இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிற? நான் தான் பணத்தை எடுத்தேன்னு சொல்லி அவனே வீட்டை விட்டு வெளியே போயிட்டான். நீ என்னடானா எந்த தப்புமே பண்ணாத ராகவா மேல பழிய போட்டு அவன் தான் தப்பு பண்ணுனான்னு நீ சொல்லிக்கிட்டு இருக்கிற. நீ இப்படியெல்லாம் பேசுவன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை வீரா. உன் புருஷனை காப்பாத்தணுங்கிறதுக்காக நீ இப்படியெல்லாம் பொய் சொல்ல ஆரம்பிச்சிட்டியா என்ன அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. மாமா, நான் யாரு மேலையும் பழி போடணும்னு எனக்கு ஒன்றும் அவசியம் கிடையாது. தப்பு செஞ்சவங்க யாரா இருந்தாலும் தண்டனை அனுபவிக்கணும், அதுதான் என்னோட ஒரே நோக்கம். ஆனா எந்த தப்புமே பண்ணாத மாறன் இப்ப தண்டனை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அது ஏன்னு தான் எனக்கு தெரியல. அவர் நினைச்சிருந்தா நான் அந்த பணத்தை எடுக்கலன்னு நிரூபிச்சிருக்கலாம். ஆனா அதை எதையுமே பண்ணாம நான் தான் பணத்தை எடுத்தேன்னு குற்ற உணர்ச்சியோட திருட்டு பழியோட இந்த வீட்டை விட்டு அவர் போயிருக்கிறாரு. உண்மை தெரிஞ்ச நானும் எப்படி மாமா பேசாம இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. வீரா, நீ சொல்றது எதையுமே என்னால நம்பவே முடியாது வீரா. முதல்ல நீ இங்க இருந்து கிளம்பு அப்படின்னு சொல்லி திட்டி விட்டாராங்க ராமச்சந்திரன். அதே இடத்துக்கு வள்ளி வர்றாங்க. ஏன்னா கண்ணு முன்னாடி நடக்கிற எல்லாமே உண்மைன்னு நீ நினைச்சுக்கிட்டு இருக்கிறியா? மாறன் அந்த பணத்தை எடுத்திருந்தா சரி, அவன் பணத்தை எடுத்தா அவன் மேல தப்பு இருக்குதுன்னு யாருமே பேசாம இருக்கலாம். ஆனா பணம் எடுத்தது அவன் இல்ல, அது எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கும்போது அவனுக்காக யாருன்னா பேசாம இருப்பா? நீ பண்றது ரொம்ப தப்புன்னு நான் எல்லாத்தையுமே உண்மைன்னு நம்பிக்கிட்டு இருக்கிற. ஆனா ஒரு நாள் இது எல்லாமே தப்புன்னு தெரிய வரும்போது நீ ரொம்ப கஷ்டப்பட போறனா அப்படின்னு சொல்லிட்டு எதிரும் புதிருமா பேசிட்டு வள்ளி அங்கிருந்து போறாங்க. ராமச்சந்திரனுக்கு என்ன பண்றதுனே தெரியல. கண்ணு முன்னாடி நடக்கிறத நம்புறதா இல்ல மறைமுகமா யாருதான் பண்ணிக்கிட்டு இருக்கிறான்னு கண்டுபிடிக்கிறதான்னு தெரியாம அவங்க ரொம்பவே கஷ்டத்துல உடஞ்சு போய் உக்காந்துருக்குறாங்க. இதை நம்ம இப்படியே விடக்கூடாது, நாம தான் ஏதாவது பண்ணி உண்மையை வெளியே கொண்டுட்டு வரணும் அப்படின்னு வீரா வந்து யோசிச்சு பக்காவா ஒரு பிளானையும் போட ஆரம்பிக்கிறாங்க. அந்த பிளானுக்குள்ள கூடிய சீக்கிரத்துல ராகவாவே வந்து சிக்க போறாங்க.